Welcome to Alex Pandian 8765 YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சேனக்கிழங்கு கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
கிழங்கு வந்துருச்சுங்க. இதை எடுத்து மறுபடியும் ஆயிலில் பொரிக்கணும். சேனக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அடுத்து கொஞ்சம் ஆயில் ஊற்றி சேனக்கிழங்கு பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் காயட்டுங்க. ஆயில் காஞ்சிருச்சுங்க. சேனக்கிழங்கு ஆயிலில் போடலாம். சேனக்கிழங்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ அதை எடுத்துக்கலாம். இப்போ மிச்சமுள்ள சேனக்கிழங்கையும் அதே மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சேனக்கிழங்கு ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குதுங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையானது தேங்காய் 2 துண்டு, 2 பட்டை, 3 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கசகசா. இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக ஒரு சுற்றி சுற்றி வச்சுக்கலாம். வாங்க இப்போ எப்படி அரைஞ்சிருக்கு பார்க்கலாம். கொர கொரப்பாக அரைஞ்சிருச்சுங்க. இதை இப்போ எடுத்துக்கலாம். பற்ற வச்சு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காயட்டும். 2 பட்டை, 3 லவங்கம், கொஞ்சம் சோம்பு. பொரிஞ்சதுக்கப்புறம் 2 சைஸ் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். இது வதங்கிட்டேங்க. 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதக்கட்டும்.
வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. அடுத்து 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க, சால்ட்டு. கொஞ்ச நேரம் தக்காளி வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வேகட்டுங்க. தக்காளி வதங்கிடுச்சுங்க. இப்போ அதுக்குள்ளே தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இப்போ இதெல்லாம் கிண்டிக்கலாம். இதில் இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக கொதிக்க விடலாம்.
நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அடுத்து சேனக்கிழங்கு அதுக்குள்ளே கொட்டிக்கலாம். கொட்டி ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். அப்புறம் நம்ம துருவின தேங்காய் மசாலாலாம் போட்டு துருவி வச்சுக்கல, அதை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். ஒரு பெரட்டி பெரட்டி அடுத்து மல்லித்தழையை தூவிக்கலாம். சுவையான சேனக்கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. எங்களை மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. வாங்க, சேனக்கிழங்கு கட்லெட்டு, மோர் குழம்பு, சாப்பாடு ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.